ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள சிகாகோ நகரில் நகரில் தொழிலாளர்கள் வெகுண்டிருந்து உழைத்திட எட்டு மணி நேரம், பொழுதுபோக்க எட்டு மணி நேரம், ஓய்வு எடுக்க எட்டு மணி எட்டு மணி நேரம் என்று ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் ஒன்று திரண்டு பேரணி நடத்தி கோரிக்கை முழக்கமிட்டார். அதே போன்றுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தர்ம யுத்தம் பதினைந்து பதினைந்து லட்சம் தொண்டர்களோடு தொடங்கி மக்களுக்கு மக்கள் பேர் இயக்கத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்களை ஒன்றரை கோடி தொண்டர்களை நிறைந்த எஃகு கோட்டையாக உருவாக்கி காட்டியிருக்கிறார். புரட்சி தலைவராலும் புரட்சி தலைவியாலும் உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தை கருணாகம் நுழைந்தது. எந்த கருணாகம் தெரியுமா நண்பர்களே? கருணாகம் நுழைந்தது போன்று சசிகலா கும்பலை வேரோடு வேரடி மண்ணோடும் வேரடி மண்ணோடும் தொலைத்த தொலைத்திடும் வண்ணம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் அடையாளம் காட்டப்பட்டு அம்மா அவர்களே இரண்டு முறை முதல்வராக்கப்பட்ட அமைதியின் திருவுருவம் உருவமாக அமைதியின் திருவுருவமாகவும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆன்மாவாகவும் திகழ்ந்த புரட்சி தலைவி அம்மானுடைய ஆன்மாவாக திகழும் OPS அவர்கள்தான், மக்கள் தொண்டன் OPS அவர்கள்தான் ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அம்மா சதுக்கத்தில் அமர்ந்து அம்மா அவர்களின் ஆன்மாவோடு பேசி பேசி புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆணையினை ஆணையின்படி தர் இது ஏழா அம்மா அவர்கள் ஆணையின்படி தர்ம யுத்தத்தை துவக்கியிருக்கிறார். அந்த தர்மத்தினுடைய ஒரு காட்சிதான் இன்றைய தினம் கூடியிருக்கிற இந்த மக்கள் தலைகள். நான் இதே போன்று இதே போன்றுதான் அன்றைய தினம் ஆட்சியாளர்கள் தொழிலாளர்கள் மீது அடக்குமுறை ஏவினார்கள். துப்பாக்கி சூட்டினால் பல தொழிலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார். தொழிலாளர் தலைவர்கள் தூக்கி இடப்பட்டார். அதே போன்றுதான் சதிகாரி சசிகலா கும்பலின் ஆதிக்கத்தாலும் பொதுமக்கள் பொதுமக்களுக்கு பணியாற்ற வேண்டிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூவாத்தூரில் சிறை வைத்துக் கொண்டு வைத்தார்கள் சிறை வைத்தார்கள். ஆசை வார்த்தைகளை காட்டி அள்ளி வீசினார் அள்ளி வீசினார்கள். கோடிக்கணக்கான ரூபாய்களையும் தங்க கட்டிகளையும் தங்க கட்டிகளையும் காட்டி காட்டி தங்க கட்டிகளையும் காட்டி சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அடிமைகளாக்கி பேசா மடைகளாக்கி ஆக்கப்பட்டு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர்கள் நின்ற நின்று வென்ற நக ஆர் கே நகர் தொகுதியிலே அம்மா அவர்களால் நீக்கி வைக்கப்பட்ட தினகரன் என்ற வேட்பாளரை நிறுத்தினார். யார் அந்த தினகரன் தெரியுமா? அம்மாவால் தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அடிமட்ட உறுப்பினர் பொறுப்பில் தூக்கி எறியப்பட்டவனை இங்கே வேட்பாளராக நிறுத்தினார்கள். சதிகாரி சசிகலா குடும்பத்தினரால் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை கொண்டு வாக்காளர்களை விலை பேசினார்கள். தேர்தல் கமிஷனுக்கு கூட லஞ்சம் கொடுத்ததாக வழக்கு தொடரப்பட்டுள்ளது, வழக்கு செயலில் உள்ளது. சசிகலா கும்பலை சார்ந்த வேட்பாளர் தினகரன் ஆர் கே நகர் தொகுதியில் தொகுதியின் வேட்பாளராக வேட்பாளராக வேண்டும் என்ற வண்ணத்தில் வாக்காளர்களுக்கு நாலாயிரம் ரூபாய் வீதமாக ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் வாக்காளர்களுக்கு ஏறத்தாழ எண்பத்தஞ்சு சதவீதம் வாக்காளர்களுக்கு வழங்கினார் என்று, அதுவும் அதுவும் சம்பந்தப்பட்ட வருமான வரி துறையினரே மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுடைய இல்லத்தில் சோதனை சோதனையிட்டு எண்பத்தொன்பது கோடி ரூபாய் யார் யார் மூலமாக வழங்கினார்கள். மாண்புமிகு முதல்வராக இருக்கிற முதல்வராக இருக்கிற மக்கள் விரோதி Edappadi Palanisamy மூலமாகவும் ஆறு அமைச்சர்கள் மூலமாகவும் வழங்கிய புள்ளி விவரங்கள் படி பட்டியலிட்டு வெளியிட்டார்கள். இதையெல்லாம் ஆர் கே நகர் தொகுதி வாக்காளர்களுக்கு மட்டுமல்ல மட்டுமல்ல தமிழகத்தை தமிழகமே பார்த்து இந்தியாவிலேயே நூற்றி இருபத்தி ஓரு கோடி மக்களும் தொலைக்காட்சி மூலமாக பார்த்திருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த புனித இயக்கத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்களால் ஒன்றரை கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கமாக மாற்றியுள்ள இந்த இயக்கத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அமர்ந்திருந்த, நன்றாக சிந்திக்க வேண்டும், தொலைவில் இருக்கிற நண்பர்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை சொல்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் பத்தாண்டு காலம் அமர்ந்திருந்த நாற்காலி, புரட்சி தலைவி அம்மாவால் பதினாறு ஆண்டுகள் ஆழமாக அமர்ந்திருந்த சிம்மாசனத்தில் இன்று இயக்கத்தின் ஆட்சியையும் கேவலப்படுத்துகின்ற Edappadi Palanisamy அவர்கள் அமர்ந்திருந்து அமர்ந்திருந்து அந்த சிம்மாசனத்தில் அம்மாவும் தலைவரும் அமர்ந்திருந்த சிம்மாசனத்தில் இன்றைய தினம் உட்கார்ந்து கொண்டு இன்றைய தினம் உட்கார்ந்து கொண்டு இன்றைய பைத்தியக்காரன் பெனாத்துவதை போல் பேசிக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கு நாற்பத்தெட்டு மாவட்ட செயலாளர்கள் நாற்பத்தெட்டு மாவட்ட செயலாளர்கள், நூற்றி இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள், இருபத்தி ஒன்பது எம்பிக்கள், ஒன்பது ராஜ்யசபா உறுப்பினர்கள், பகுதி வட்டம் ஒன்றிய ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பேர் எங்களிடம் இருக்கிறார்கள் என்று பட்டியலிட்டு படி பட்டியலிட்டு பேசினார். நான் அந்த எடப்பாடிக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன், தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இயக்கத்தை கண்டபோது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பின்னாலே இருந்தவர்கள் யார் தெரியுமா? கொடி கட்டுகிற தொண்டன், கொடி கட்டுகிற தொண்டன். அன்றைய தினம் எம்எல்ஏக்கள் இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடையாது. உண்மையான தொண்டன், உண்மையான தொண்டன் தான் உண்மையான தொண்டன். ஆனால் லட்சோப லட்சம் தொண்டன் இதே இப்படை போல் அன்றைய தினம் புரட்சி தலைவருக்கு பின்னால் இருந்தார். அப்பொழுது புரட்சி தலைவர் என்ன சொன்னார் தெரியுமா? கொடி கட்டுகிற தொண்டன் தான் ஒரு இயக்கத்தின் நாடி நரம்பு. அந்த தொண்டன் ஆடினால் கழகம் ஆடும், அந்த தொண்டன் அழகினால் கழகம் அடங்கிவிடும். இயக்கத்தின் மைய மண்டபமும் தொண்டன் தான், மாடுகேறும் முகப்பும் அவன்தான், கொடிக்கம்பம் நடுபவனும் அவன்தான், கொடி ஏற்றுபவனும் அவன்தான், கொடி காப்பவனும் அவன்தான், அடி படுகிறவனும் அவன்தான், அடி கொடுப்பவனும் அவன்தான், அடி கொடுப்பவனும் அவன்தான். எனக்காக என்ன செய்வார் என்று அறியாமல் கழகத்துக்காக என் உயிரை தியாகம் செய்கிறேன் என்று தியாக தீபங்கள் தான் அந்த தொண்டர்கள். அந்த தொண்டர்களை நம்பிதான் அன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தர்ம யுத்தத்தை நடக்கிறார். இன்றைய தினம் தர்மத்தின் தலைநாயகன் அருமையண்ணன் OPS அவர்கள் பதினேழு அண்ணன் OPS அவர்கள் தர்ம யுத்தத்தை அம்மா சமாதியிலிருந்து ஆரம்பித்திருக்கிறார். தொண்டர்களின் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இந்த இயக்கம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் காப்பாற்றப்படுகிற இயக்கம். நீ இன்றைய தினம் இயக்கம் சதிகார சசிகலாவுடைய இயக்கம். இன்றைய வேறு வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தைந்து பேர் கொண்ட சுயநல போராளிகள் வைத்துக்கொண்டு வைத்துக்கொண்டு எந்த கோமாளிகளும் அசைக்க முடியாது, எந்த கோமாளி அசைக்க முடியாது என்று பேசிக் கொண்டிருக்கிறாயே, எந்த கொம்பனாலும் நிழலை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். எந்த கொம்பனாலும் எங்களை அசைக்க முடியாது. விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களை வைத்துக் கொண்டு நீ கட்சியை நடத்துகிறாய். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொண்டர்களை நம்பி கட்சி நடத்தினார். நீ கோடிகளை நம்பி கட்சி நடத்துகிறார். தெருக்கோடியிலே இருக்கிற ஏழைகளை நம்பி OPS கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். நீ கோடிகளை நம்பி ஆட்சி நடத்தி கொண்டிரு நடத்தி கொண்டிருக்கிறார். ஒன்றரை கோடி தொண்டர்கள் என்ற OPSக்கு பின்னால் இதே ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இங்கே திரண்டிருக்கிறார். இந்த தொண்டர்கள் யாரை நம்பி இருக்கிறார்? எம்எல்ஏ ஆக வேண்டும், எம்பி ஆக வேண்டும், மந்திரி ஆக வேண்டும் என்றால் அம்மா மீது சாட்டப்பட்டிருக்கிற ஊழல் குற்றத்தை, அம்மா மீது சாட்டப்பட்டிருக்கிற கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளான சதிகாரர்கள், கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் கைது செய்து சிறையில் வைத்தால் தான் அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையும். மத்திய அரசை சார்ந்த அதிகாரிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு வக்காலத்து வாங்குகிறார். இன்னொருவர் செங்கோட்டையன் செங்கோட்டையன் அந்த மந்திரி பதவிக்காக நாக்கு தொங்கு போட்டுக் கொண்டிருக்கிற செங்கோட்டையன் என்ன சொல்கிறார் தெரியுமா? சிவனை சுற்றி விக்னேச விநாயகர் வந்ததை போல் சசிகலாவை சுற்றி எடப்பாடி வந்து விட்டாராம், முதலமைச்சராகி விட்டாராம். அது விட்டு உன்னை முதலமைச்சர் ஆகிவிட்டாரே தவிர மக்களை இழந்து விட்டாரே, தொண்டர்களை இழந்து விட்டார்களே, மறந்து விட்டாயம். எடப்பாடி சதி செயலால் ஈடுபட்டுள்ள தர்ம தடி ஈடுபட்டுள்ள எடப்பாடி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மறுபடியும் தர்மம் வெல்லும், தர்மம் வெல்லும். தமிழகம் OPSக்கு பின்னால் திரளும் திரளும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பதினைந்து பேர் கொண்ட அந்த கும்பலுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், இது மக்கள் தடை, அங்கிருப்பது விரல் விட்டு எண்ணக்கூடிய தடை என்று கூறி புரட்சி தலைவிய புரட்சி தலைவர் புரட்சி தலைவனுடைய ஆசி அருமையண்ணன் OPS பின்னாலே இருக்கிறார். இப்படை தூக்கின் எப்படி வெல்லும் என்ற வரலாற்றை உருவாக்கப் போகிறார். ஐந்தாம் தேதி தர்ம யுத்தத்தை துவக்கப் போகிறார். அந்த போராட்டம் நடக்கப் போவது. அதற்கு பின்னால் தமிழகமே திரளப் போகிறது. தமிழகம் திறந்த பிறகு எடப்பாடி காணாமல் போன படப்பாடி ஆகிவிடுவார் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.